தெரியாதோ நோக்கு தெரியாதோ, சின்ன பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும் முன்னு தெரியாதோ. தெரியாதோ நோக்கு தெரியாதோ, சின்ன பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும் முன்னு தெரியாதோ. அவளவா ஆத்துக்குள்ளே ஆயிரம் இருக்கும், அவளவா ஆத்துக்குள்ளே ஆயிரம் இருக்கும். காதல் ஆரம்பிக்கும் நேரம் முதல் நாடகம் இருக்கும். தானா சிரிப்பா அவ தனியா நடப்பா, தானா சிரிப்பா அவ தனியா நடப்பா. ஏதோ நினைப்பா சும்மா பேசிண்டே இருப்பா. தெரியாதோ நோக்கு தெரியாதோ, சின்ன பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும் முன்னு தெரியாதோ. பூஜைக்காக போறவன் போல் ஆம்பிள போவான், பூஜைக்காக போறவன் போல் ஆம்பிளை போவான். அங்கே பூஜை தேடி பொம்மநாட்டி நேரத்தில் வருவான். பூஜைக்காக போறவன் போல் ஆம்பிளை போவான், அங்கே பூஜை தேடி பொம்மநாட்டி நேரத்தில் வருவான். சாமிய கண்டாளா அவ பூஜைய கண்டாளா, சாமிய கண்டாளா அவ பூஜைய கண்டாளா. வந்த மூர்த்திய கண்டாளா பையன் மூஞ்சிய கண்டாளா. தெரியாதோ நோக்கு தெரியாதோ, சின்ன பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும் முன்னு தெரியாதோ. படத்தை பார்த்து பட்ட பாடு நடத்தி பார்க்கிறான், சினிமா படத்தை பார்த்து பட்ட பாடு நடத்தி பார்க்கிறான். அவ பழைய கால டுயட்ட பாட்ட பாடி பார்க்கிறான். மனமோகனாங்கனங்கே வாடுதே கனவிலும் என் மனம். தரையில் உருளுறா அவன் தலைய தடவுறான், தரையில் உருளுறா அவன் தலைய தடவுறான். அறையில் நடப்பதே அவ அம்பலமாக்குறா. தெரியாதோ நோக்கு தெரியாதோ, சின்ன பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும் முன்னு தெரியாதோ.
தெரியாதோ நோக்கு தெரியாதோ, சின்ன பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும்னு தெரியாதோ.